ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இருபது நாட்களுக்கு இருபது டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு குரூப் ஃபோருக்கு நம்ம டெஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெஸ்ட்டு செவன்டீனில் இருக்கும். இதில் FULL MODEL TEST த்ரீயில் இருக்கும். ஓகேங்களா? மொத்தமாக இன்னும் ஒரு த்ரீ FULL MODEL TEST இருக்குது. ஐந்துலேருந்து ஆறு FULL MODEL TEST கொடுத்துருக்கேன். இதில் வந்து இன்றைக்கி FULL MODEL TEST தமிழ் மூணு. இது எல்லாமே நியூ சிலபஸ் தான். ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிகிட்ருக்கேன். இதெல்லாம் பார்க்காதவங்க டெலகிராம் சேனலை செக் பண்ணி பாருங்கள். அதில் எல்லா பிடிஎஃப்பும் பின் பண்ணியிருக்கேன். அந்த பிடிஎஃப்க்கான ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷன் தான் நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். சப்போஸ் எனக்கு பிடிஎஃப் எடுத்து டெஸ்ட் எழுதுகிற அளவுக்கு டைம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த கொஷின் வந்து நான் படித்து ஆன்சர் சொல்லும்போது நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க டெலகிராம் சேனலில். அதில் தான் எல்லா பிடிஎஃப்பும் இருக்கும். நீங்கள் ஃப்ரீ டைமில் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஆன்சர் கீ நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களோட மார்க்கை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முதல் வினாவுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை கண்டறிக. எப்பயும் போல் மயங்கொலி பிழைகளில் எட்டு எழுத்துக்கள் இருக்குது. இப்போ லா லா ரா வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். அழகு அழகு அழகு. ஓகேங்களா? அழகுனா என்ன அப்படின்னா நமக்கு அழகுனா வந்து பறவையின் மூக்கு, அழகு அப்படின்னா பெண் பறவை, அழகுனா வனப்பு. அப்போ ஆப்ஷன் டி தான் நமக்கு ஆன்சர். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தெரிக. பாரி பரி. பாரினா வந்து வள்ளல், பரினா வந்து குதிரை, கரினா யானை. கரினா யானை, பரினா குதிரை, பாரினா வள்ளல். ஏழு கடையேழு வள்ளல்களில் ஒருவர் தான் பாரி. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிக. சிலை சீலை. சிலை சீலை. சிலைனா இறைவனின் திருவுருவம், சீலைனா வந்து துணி. ஓகேங்களா? அம்மாலாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த துணி. சீலை என்றால் புடவை. செய் நன்றி மேற்கண்ட சொல்லை பிரித்து எழுதுக. செய் நன்றி மேற்கண்ட சொல்லை பிரித்து எழுதுக. செய் ப்ளஸ் நன்றி, செய் ப்ளஸ் நன்றி, செய் நன்றி. நாலாவதுக்கு ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. சந்தி பிழையற்ற வாக்கியம் ஆப்ஷன் பி கசதபமுன் வல்லினம் மிகும். இதில் நமக்கு பண்டை தமிழ் நாகரிகம் தனிப்பெரும் நாகரிகம். கசதபல ஃபஸ்ட்டு ஒரே இடம் மட்டும்தான் இங்கே நமக்கு இத்து மிகுந்திருக்கு. அடுத்து சந்தி பிழையற்ற தொடர் எது? சந்தி பிழையற்ற தொடர் ஆப்ஷன் ஏ கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். இங்கே காதா வந்திருக்கு. இதை கா வந்த இடத்துல முன்னாடி எல்லாமே இக்கு மிகுந்திருக்கு. கசதபமுன் வல்லினம் மிகும். ஐ என்ற எழுத்தின் இணை எழுத்து. ஐ என்ற எழுத்தின் இணை எழுத்து இ. ஐக்கு வந்து பார்த்திங்கன்னா இணை எழுத்து இ. ஔ ஔவுக்கு வந்து இணை எழுத்து பார்த்திங்கன்னா உ. இது ரெண்டுத்துக்கும் வந்து இணை எழுத்துக்கு வேறு வேறு வரும்.
ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. அனல் அனல். அனல்னா வந்து நமக்கு தாடி, இன்னொரு அனல்னா நெருப்பு. பெரியனா வந்தா தாடி, சின்னனா வந்தா நெருப்பு. நீ எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது என்று உரைப்பது உற்றது உரைத்தல். ஏற்கனவே நமக்கு நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறது தான் உற்றது உரைத்தல். இனிமே நடக்க இருக்க போகக்கூடிய விஷயத்தை சொல்கிறது தான் உருவது கூறல் விடை. நீ எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது அப்படின்னு சொன்னால் உற்றது உரைத்தல். நீ எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கும் அப்படின்னு ஃப்யூச்சரை டிபெண்ட் பண்ணி சொன்னால் அது உருவது கூறல் விடை. இப்போ நமக்கு கை வலிக்கிறது, அப்போ உற்றது உரைத்தல் விடை. ஒளி ம ஒளி என்ற வேர் சொல்லின் வினையெச்சத்தை காண்க. ஒலித்து. ஆன்சர் ஒலித்து. ஒலித்த பெயரெச்சம், ஒலித்தல் தொழிற்பெயர், ஒலித்தான் வினைமுற்று. குறிஞ்சி நகர் எங்கே இருக்கிறது? இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது. குறிஞ்சி நகர் எங்கே இருக்கிறது என்ற வினாவிற்கு இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது சுட்டு விடை. சுட்டு விடை. ஒருமை பன்மை பிழையறிதல். சரியான தொடரை கண்டறிக. பன்னிரெண்டாவதுக்கு ஆப்ஷன் டி. மான்கள் வேகமாக ஓடின. வே மான்கள் வேகமாக ஓடின. மான்கள் என்பது பன்மை, ஓடின பன்மையில் ஃபினிஷ் ஆயிருக்கு. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்துக்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், உயிர்மெய் எழுத்துக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன் கொடுக்கணும். ஓகேங்களா? பதிமூணாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ. இதில் வா வரிசை நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வா வரிசைனா வா வா வி வி உ உ வே வே வை ஓ ஓ வௌ. இந்த வரிசை வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்காங்க. பதிமூணாவதுக்கு ஆப்ஷன் ஏ. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் வந்து எதனை குறிக்கும்? இளம் பயிர் வகைகளை குறிக்கும். இளம் பயிர் வகைகளை குறிக்கும். பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. இவற்றுள் பொருந்தாதது எதுன்னு கேட்டிங்கன்னா பஞ்சு. மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வன்தொடர் குற்றியலுகரத்தில் வரும். பஞ்சு என்பது மென்தொடர் குற்றியலுகரத்தில் வரும். அப்போ பொருந்தாதது பி ஆப்ஷன் தான். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. அறம் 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 அறம். அறம்னா கூர்மையாக்கும் கருவி, இன்னொரு அறம்னா நீதி.
ஒரு பொருள் தரும் பல சொற்கள். போது, அரும்பு, வி, செம்மல் ஆகியவை வந்து பூவின் நிலைகள். பூவின் நிலைகள் பூவின் நிலைகள் மொத்தம் ஏழு இருக்குது. என்னென்ன நிலைகள் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் பெண்களின் பருவங்களும் வந்து ஏழு பருவங்கள் இருக்குது. அந்த பருவங்கள் எழுதி அதோட வயது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர் டேஸ் அவர் எளிமையை விரும்பியவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். இந்த இணைப்பு சொல் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக வந்து ஆன்சர் பண்ணுங்கள். எக்களிப்பு என்ற சொல்லின் எதிர்ச்சொல். எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி. கரெக்டான மீனிங் கேட்டிங்கன்னா பெருமகிழ்ச்சி. அதுக்கு ஆப்போசிட் வேர்டு வந்து எக்களிப்பு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பெருமகிழ்ச்சி. எக்களிப்பு என்ற சொல்லின் கரெக்டான இதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பெரும் சோகம். பெருமகிழ்ச்சிக்கு ஆப்போசிட் வேர்டு வந்து பெரும் சோகம். பூ ப்ளஸ் சோலை என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது பூஞ்சோலை. பூ ப்ளஸ் சோலை என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது பூஞ்சோலை. நானிலம் எனும் சொல்லை நானிலம் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நான்கு ப்ளஸ் நிலம். நானிலம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நான்கு ப்ளஸ் நிலம். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தருக. நடு நாடு நடு நாடு. நடுனா ஊன்று, நாற்று நடுதல். அதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? நாற்று வந்து நெற்பயிர் நடுவாங்க, அது வந்து ஊன்றுதல், நாற்று ஊன்றுதல். நாடு என்பது விரும்பு. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிக. கொல் கோல் கொல் கோல். கொல்னா வாங்குதல், கோல்னா புறங்குறுதல். கொல்னா வாங்குதல், கோல்னா புறங்குறுதல். கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளறிக. கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளறிக. கானா சோலை, கா என்றால் சோலை. பின் வருவனவற்றுள் பேச்சு வழக்கில் அமைந்த சொல்லை கண்டறிக. செஞ்சான். இதில் படித்தான், உண்டான், வந்தான் என்பதெல்லாம் எழுத்து வழக்கு சொற்கள். செஞ்சான் என்பது பேச்சு வழக்கு சொல். ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். மதகு நீர் தாங்கும் பலவை பலகை. மதகு நீர் தாங்கும் பலகை. சொல்லுக்கு இணையான பொருள் தருக. காமம் வெகுளி மயக்கம். காமம் வெகுளி மயக்கம். காமம்னா ஆசை, வெகுளினா சினம், மயக்கம்னா அறியாமை. காமம்னா ஆசை, வெகுளினா சினம், மயக்கம்னா அறியாமை. பொம்மல். பொம்மல் என்ற பொருள் அறிக. பொம்மல்னா வந்து இங்கே சோறு என்ற பொருளை தருகிறது. பொம்மல்னா சோறு. இரு பொருள் தருக. தாமரை. இரு பொருள் தருக. தாமரைனா மலர், இன்னொன்று தாவுகின்ற மான். தாமரைனா மலர், இன்னொன்று தாவுகின்ற மான்.
தாமரைனா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மலர், இன்னொன்று தாவுகின்ற மான். இருபத்தி ஒன்பதாவதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. தாமரைனா மலர், இன்னொன்று தாவுகின்ற மான். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. தலகாணியில் இடது பக்கம் தலை சாய்த்து உறங்கினான். தலகாணியின் இடது பக்கம் தலை சாய்த்து உறங்கினான்னு சொல்லிட்டு பேச்சு வழக்கை சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எழுத்து வழக்கில் மாற்றணும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தலையணையில் இடப்பக்கம் தலை சாய்த்து உறங்கினான். தலையணையில் இடப்பக்கம் தலை சாய்த்து உறங்கினான். அடுத்து புதுக்கோட்டை ஊர் பெயரின் மருவை கண்டறிக. புதுக்கோட்டை ஊர் பெயரின் மருவு புதுகை. புதுச்சேரிக்கு புதுவை வரும். புதுச்சேரிக்கு புதுவை, புதுக்கோட்டைக்கு புதுகை. குடந்தை என வழங்கப்படும் ஊர் பெயரின் மருவு. குடந்தை என்றால் அது கும்பகோணம். குடந்தை என்றால் கும்பகோணம். சே என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளறிக. சே என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் சேனா உயர்வு. சேனா உயர்வு. ஒரு ஓர் பிழை திருத்துக. முப்பத்தி நான்காவது வினா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. முப்பத்தி நான்காவதுக்கு உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள் என்பது செய்வினை தொடர். செய்வினை தொடர். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள் என்பது செய்வினை தொடர். அடுத்து இரு பொருள் தருக. நகை. இரு பொருள் தருக. நகை. ஒன்று சிரிப்பு, இன்னொன்று அணிகலன். ஒன்று சிரிப்பு, இன்னொன்று அணிகலன். தே என்ற ஒரு மொழியின் பொருளறிக. தேனா கடவுள். தேனா கடவுள். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. நேற்று அடைமழை பெய்தது. நேற்று அடைமழை பெய்தது. பிழை திருத்துக. கோவலன் சிலம்பு விற்க போனாள். இங்கே பெண் பாலில் கொடுத்துருக்காங்க. கோவலன் என்பது ஆண் பால் இல்லையா? அப்போ நமக்கு ஆண் பாலில் எழுது நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணணும். கோவலன் சிலம்பு விற்க போனான். ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டு. கோவலன் சிலம்பு விற்க போனான். பொற்கொடி பொம்மை சேவித்தாள். பொற்கொடி பொம்மை சேவித்தாள் என்பது பிறவினை. சேவித்தாள்னா யாரையோ ஒருத்தரை செய்ய வச்சிருக்கா, அப்போ பிறவினை. பொற்கொடி பொம்மை செய்தாள் அப்படின்னு வந்திருந்தால் அது தன்வினை. இங்கே செய்வித்தாள் என்பதால் ஆன்சர் பி தான் கரெக்டு, பிறவினை. சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொற்களை ஒழுங்குபடுத்துக. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி. நை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். நை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் இழிவு. இழிவு. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின. காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின.
ஒருமை பன்மை பிழை நீக்குக. சிறுமி டேஸ் கையில் மலர்களை வைத்திருந்தாள். சிறுமி டேஸ் கையில் மலர்களை வைத்திருந்தாள். தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். நிறுத்தற் குறியிடுக. நாற்பத்தி ஐந்தாவதுக்கு ஆன்சர் பி. ஹா, பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. இங்கே நமக்கு அந்த சோகத்தில் வரக்கூடிய ஆச்சரியம். அப்போது ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரியான நிறுத்தற்குறியுடைய வாக்கியத்தை கண்டறிக. நாற்பத்தி ஆறாவதுக்கு ஆப்ஷன் டி. நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும். நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும். சரியான கூட்டப்பெயரை தெரிவு செய்க. நாற்பத்தி ஏழாவதுக்கு ஆப்ஷன் டி. சரியான கூட்டப்பெயரை தெரிவு செய்க. Option D. சொற்களின் கூட்டப்பெயர்கள் சரியானதை தேர்ந்தெடு. கம்பங்கொல்லை. கம்பங்கொல்லை என்பதே கரெக்டானது. கம்பங்கொல்லை. பால் குடித்தான் என்பது மரபு பிழை, அதை நீக்கி எழுதணும். பால் பருகினான். பால் பருகினான். காண்பான் கீழ்கண்டவற்றுள் எது சரி? காண்பான் கீழ்கண்டவற்றுள் நடக்கவிருக்கும் செயலை குறிப்பது. காண்பான் என்பது நடக்கவிருக்கும் செயலை குறிப்பது. கபிலன் பேசினான். பேசினான் என்பது எக்காலத்தை குறிக்கும்? இறந்த காலத்தை குறிக்கும். அவன் பேசி முடிச்சிட்டான் இல்லையா? பேசினான் என்பது இறந்த காலத்தை குறிக்கும். சரியான சொல் சிங்கம் முழங்கும். சிங்கம் முழங்கும். ஐம்பத்தி ரெண்டாவதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு. காம்பேக்ட் டிஸ்க் என்றால் குறுந்தகடு. கலைச்சொற்களை அறிதல். ஹெர்ப்ஸ் அப்படின்னா மூலிகை. ஹெர்ப்ஸ்னா மூலிகை. கலைச்சொல் அறிக. மர்சி அப்படின்னா கருணை. மர்சி என்றால் கருணை. மன்னார்குடி ஊர் பெயரின் மருவை கண்டறிக. மன்னார்குடி ஊர் பெயரின் மருவு. ஐம்பத்தி ஆறாவதுக்கு பி. இதுக்கு நான் இன்னொன்று சொல்லியிருக்கேன். மன்னார்குடிக்கு மண்ணை கூட வரலாம், பெரிய எண்ணு கூட வரும். சேலர் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல் சேலி. சேலர்னா மாலுமி. சேலர் என்றால் மாலுமி. தமிழ் சொல்லை கண்டறிக. மேனோஸ்கிரிப்ட். மேனோஸ்கிரிப்ட்னா கையெழுத்து பிரதி. மேனோஸ்கிரிப்ட்னா கையெழுத்து பிரதி. லெக்சிகன் சரியான கலைச்சொல் அறிக. லெக்சிகன்னா பேரகராதி. லெக்சிகன் என்றால் பேரகராதி. கலைச்சொல் அறிதல். பேடி. பேடினா நெற்பயிர். பேடினா நெற்பயிர். கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. முத்துராமலிங்கர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். தமது பேச்சாற்றலால் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக மக்களிடம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். முத்துராமலிங்கர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். தமது பேச்சாற்றலால் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக மக்களிடம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். மேடைகளில் அவர் ஆற்றிய வீர உரையை கேட்ட மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்தனர். அதனால் அச்சமடைந்த ஆங்கில அரசு பல முறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. மேலும் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது, என்று அவருக்கு தடை விதித்தது. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் பாலகங்காதர திலகர். அவரை போலவே தென்னாட்டில் அச்சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர் முத்துராமலிங்கர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது விடுதலை வேட்கையை அறிந்த திரு we Kalyana Sundaranar தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியுள்ளார். வங்கசிங்கம் என்று போற்றப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்டவர் அறுபத்தி ஒன்றாவதுக்கு முத்துராமலிங்க தேவர். அவர் உரையை கேட்ட ஆங்கில அரசு செய்த செயல் வந்து என்ன பண்ணுது? சிறையில் அடைக்குது. இவர் பேசிய மக்கள் மனசில் எழுச்சியை உண்டு பண்ணிடுவார்னு பயந்து அவங்கள சிறையில் அடைக்குது. மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட சட்டம் வாய்ப்பூட்டு சட்டம். மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட சட்டம் என்ன சட்டம்? வாய்ப்பூட்டு சட்டம். தேசிய காத்த செம்மல் என்று பாராட்டியவர் தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திரு we Kalyana Sundaranar. Thiru we Kalyana Sundaranar. வங்கம் சின் வங்கசிங்கம் என்று பாராட்டப்படுபவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். அவசர குடுக்கை என்ற சொல்லின் பொருள். அவசர குடுக்கை என்ற சொல்லின் பொருள், அதாவது எந்த ஒரு செயலையும் வந்து இதை செஞ்சோம்னா இப்படி நடக்குமா, நல்லதா கெட்டதா, இதை செய்யலாமா வேணாமா, இது செஞ்சால் என்ன ஆகும், செய்யலைனா என்ன ஆகும், இப்படி எதுவுமே திங்க் பண்ணாமல் செய்கிறது தான் எண்ணி செயல்படாமை. அவசர குடுக்கை, அவசர அவசரமாக செய்து அப்புறம் அதை செஞ்சுட்டு தப்பு ஏற்பட்டால் வருத்தப்படுறது, எண்ணி செயல்படாமை. சித்திரமும் கைப்பழக்கும், அந்த பழமொழியை நம்ம என் பண்ணோம். செந்தமிழும் நாப்பழக்கும், சித்திரமும் கைப்பழக்கும் செந்தமிழும் நாப்பழக்கம். பின்வரும் பழமொழியை வாழ்க்கை நிகழ்வோடு பொருத்தி கண்டறிக. பின்வரும் பழமொழியை வாழ்க்கை நிகழ்வோடு பொருத்தி கண்டறிக. யானைக்கும் அடிச்சறுக்கும். யானைக்கும் அடிச்சறுக்கும். தன்னம்பிக்கையோடு வாழ்ந்த என் தந்தை தனியார் சீட்டு குழுமத்தின் பகட்டு விளம்பரத்தால் பணம் கட்டி ஏமாந்தார். அவர் வந்து நல்ல ஒரு செல்வாக்காக இருந்திருப்பார், ஆனால் தேவையில்லாமல் ஒரு சின்ன விஷயத்தில் ஏமாந்திருப்பார். அதனால் யானைக்கும் அடிச்சறுக்கும். இணையான தமிழ் மொழியை கண்டறிக. Charity begins at home. Charity begins at home. தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும். தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும். இலவு காத்த கிளி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் ஏமாற்றம். இலவு காத்த கிளி போலனா பஞ்சில் பஞ்சு மரத்தில் போயிட்டு பஞ்சு பழு பஞ்சு இருக்குது இல்லைங்களா, அந்த பூ வந்து காயாகும் கனியாகும், அப்புறம் சாப்பிடலான்னு சொல்லிட்டு கிளி வெயிட் பண்ணும். ஆக்சுவலாக வந்து அது பழமாகாது, பஞ்சாயிட்டு பறந்து தான் போகும். பழம் வரலையேன்னு கிளி அதை பார்த்து ஏமாந்து போகும். அப்போ ஏமாற்றம். உவமைக்கேற்ற தாமரை இலை நீர் போல பொருத்தமான பொருளை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. பற்றுதல் இன்றி. தாமரை இலை போல் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது வந்து ஒட் ஒட்டாது, பற்றும் படாமலும் இருக்கும். உவமை கண்ட கனவு போல அப்படின்னா தவிப்பு. அவங்க என்ன கனவு கண்டாங்கன்னு அவங்களால சொல்ல முடியாது இல்லைங்களா, அதனால் தவிப்பு.
உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். எடுப்பார் கைப்பிள்ளை. எடுப்பார் கைப்பிள்ளை என்றால் யார் எதை சொன்னாலும் கேட்பது. யார் எதை சொன்னாலும் கேட்பது. ஒரு பொருட்பன்மொழி வகையில் இடம்பெறாத ஒன்று எது? ஒரு பொருட்பன்மொழி வகையில் இடம்பெறாத ஒன்று. சொற்பதம், மீமிசை, நடுமையம், மாநகர். இதில் ஒரு பொருட்பன்மொழியில் இடம்பெறாத சொல் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி மாநகர். சொற்பதம்னா சொல்லுனாலும் நமக்கு சொல் தான், பதம்னாலும் சொல்லு தான், மீனாலும் மேலே, மிசைனாலும் மேலே, நடுனாலும் சென்டர், மையம்னாலும் சென்டர். மாநகர் என்பது இதில் வந்து ஒரு பொருட்பன்மொழியில் இல்லாத ஒன்று. கம்பி நீட்டுதல் என்னும் உவமை கூறும் பொருள். கம்பி நீட்டுதல்னா விரைந்து வெளியேறுதல், விரைந்து வெளியேறுதல். வேலியே பயிரை மேய்ந்தது போல எனும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. வேலியை பயிரை மேய்ந்தது போல. கடமை தவறு. ஒருத்தர் வந்து ஒரு பொருளை வந்து காக்கிறதுக்கு ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணுறோம், ஆனால் அவங்களே அந்த பொருளை வந்து எடுக்கிறது. ஒரு மாந்தோட்டம் இருக்குது, மாந்தோட்டத்தில் மாமரத்தெல்லாம் வந்து பழம் வந்து கனி வந்து கொடுத்துருக்கு. அந்த கனியை வந்து காவல் செய்கிறதுக்காக ஒரு ஆளை வந்து வைக்கிறோம். ஆனால் ஆனால் அவரே நைட் டைமில் பழத்தை திருடிட்டு போனால் எப்படி இருக்கும்? அவர் கொடுத்த வேலையை ஒழுங்காக செய்யாது. அப்போது கடமை தவறுதல். அப்துல் கலாமின் புகழ் குன்றில் மேலிட்ட விளக்கு போல எங்குமே பரவிருக்கும், எங்குமே பரவிருக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஆழி பறவை. ஆழினா வந்து கடல், பறவைனாலும் கடல். இந்த பறவை வந்தாதான் அந்த உயிரினங்கள் வரும், கிளி, குருவி, அதுபோல். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. காலிங் பெல். காலிங் பெல்னா அழைப்பு மணி. காலிங் பெல்னா அழைப்பு மணி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். டைப்ரைட்டர் அப்படின்னா தட்டச்சு பொறி. டைப்ரைட்டர்னா தட்டச்சு, சாரிங்க, டைப்ரைட்டர்னா விசைப்பலகை. டைப்ரைட்டர்னா விசைப்பலகை. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை. அலர்ஜி என்றால் ஒவ்வாமை. கடுதாசி. இது வந்து திசை பெயரின் சரியான மொழியை வந்து நம்ம சூஸ் பண்ணோம். கடுதாசி இது வந்து போர்ச்சுகீசிய மொழி. கடுதாசி என்பது போர்ச்சுகீசிய மொழி. ஸ்மார்ட் போர்டு, ஸ்மார்ட் கார்டு, சரிங்க, ஸ்மார்ட் கார்டுனா நமக்கு ஸ்மார்ட் கார்டுனா வந்து திறனட்டை. ஸ்மார்ட் கார்டுனா திறனட்டை. பார், பூதளம், வையம் எல்லாமே நமக்கு பூமியை குறிக்கக்கூடியது, பூமியை குறிக்கக்கூடியது. வேறுபட்ட ஒன்றை கண்டறிக. காய்மணி, உய்முறை, செய்முறை, மெய்முறை. இதில் வேறுபட்ட ஒன்று பார்த்திங்கன்னா மெய்முறை. மெய்முறை தான் வந்து வேறுபட்ட ஒன்று. காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். Because அவரோட காந்திய கொள்கைகள்லாம் பின்பற்றி இவர் ஃபாலோ பண்ணியிருப்பார்.
விடுதலை போராட்டத்தின் போது பார்த்திங்கன்னா உற்சாக பாடலாக கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்ற பாடலை வந்து இவர் தான் வந்து எழுதியிருப்பார். இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றிருக்கும் நிலை எய்திவிட்டால். இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்ற நிலை எய்திவிட்டால். இது வந்து பாரதிதாசன் அவர்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை வந்து தன்னை கவிதை படைக்குமாறும் இல்லை நிறைய பேர் வந்து என்னை கவிதை படைன்னு சொல்லிட்டு பாரதியார்கிட்ட கேட்டிருப்பாங்க. ஆனால் வந்து அறியாமையில் இருக்கும் மக்கள் கல்வி கற்கணுன்ற நோக்கத்தில் வந்து அவர் என்ன பண்ணியிருப்பார், எங் மக்களுக்காக நான் கவிதை எழுதுறேன்னு எழுதியிருப்பார். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தன் அவன். இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் புதியதொரு விதி செய்வோம் நானிலம் படைத்தவன். புதியதொரு விதி செய்வோம்ல நானிலம் படைத்தவன். வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. அவரோட காலகட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் என்ன ஆயிருப்பாங்கன்னா அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டான முத்து வடுகநாதரை வந்து காளையர் கோவில் என்னும் இடத்துல வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அவரை வந்து கொலை பண்ணிகிட்ருப்பாங்க போரில். எட்டு வருஷமாக வந்து திண்டுக்கல் கோட்டையில் கோபால நாயக்கர் அவர்களோட துணையோட அங்கே தங்கி மறைஞ்சிருந்து அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வீரர்கள்லாம் திரட்டி அப்புறமா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் தான் வந்து சிவகங்கையை மீட்டிருப்பாங்க. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத் பற்றி கூறியவர். இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத் பற்றி கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள். குறட்செல்வம் என்ற நூலின் ஆசிரியர் குன்றக்குடி அடிகளார். குறட்செல்வம் என்ற நூலின் ஆசிரியர் குன்றக்குடி அடிகளார். தேம்பாவணி எத்தனை படலங்களை உடையது? தேம்பாவணி எத்தனை படலங்களை உடையது? மூன்று காண்டம் முப்பத்தி ஆறு படலம் மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பாடல்கள். மூன்று பட மூன்று காண்டம் முப்பத்தி ஆறு படலம் மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பாடல்கள். தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே என்ற அடி இடம்பெற்ற நூல். தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே என்ற அடி இடம்பெற்ற நூல் கனிச்சாறு. கனிச்சாறு. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் அவர்களால். பாரதிதாசன் அவர்கள். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டில் வந்து வெளியிட்டிருப்பார். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் வந்து கால்டுவெல் அவர்கள். கால்டுவெல் அவர்கள். பச்சை களிமண் கலத்தில் நீரூற்றி வைப்பதை போன்றது எதுவென வள்ளுவர் கூறுகிறார்? பச்சை களிமண் கலத்தில் நீரூற்றி வைப்பதை போன்றது எதுவென திருவள்ளுவர் சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீய செயல்களால் பொருள் சேர்த்து பாதுகாத்தல். தீய செயல்களால் பொருள் சேர்த்து பாதுகாத்தல். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு நூலாசிரியர் மற்றும் இரு நூல் படைச்சிருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கணிமேதையவர். கணிமேதையவர் படைத்த இரு நூல்கள் எதுவென கமெண்ட் செய்யவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் முதல் உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் முதல் உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் வந்து த சொற்பொழிவாற்றியவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா தேவநேய பாவாணர் அவர்கள். தேவநேய பாவாணர் அவர்கள். மதலை ஹண்ட்ரட் வந்து மதலை, மதலைனா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தூண், சென்னினா உச்சி, நெகிழினா தீச்சுடர், அழுவம்னா கடல். மதலைனா தூண், சென்னினா உச்சி, நெகிழினா தீச்சுடர், அழுவம்னா கடல். நூறுக்கு எத்தனை கொஷின் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபினிஷ் பண்ணீங்க, எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையை வந்து க்ரியேட் பண்ணும். நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டில் இதை விட மார்க்கு கூடுதலாக எடுக்கணும்னு தோணும். உங்களை பார்க்கும்போது மக் மற்றவங்களுக்கும் நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணணும், மார்க் வந்து எடுக்கணும் அப்படின்ற ஒரு உந்துதலை ஏற்படுத்தும். புதுசாக என்ன பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபது நாட்களுக்கு இருபது டெஸ்ட்டு வந்து குரூப் ஃபோருக்கு தமிழ் கொடுத்துருந்து இல்லைங்களா, இது வந்து இதுக்கும் யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் குரூப் டூ வருது, அதுக்கும் தமிழ் சேம் சிலபஸ் படிச்சுட்டு அதுக்குமே குரூப் டூ படிக்கிறவங்களா இருந்தால் டெஸ்ட் எழுதி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பதினேழாவது டெஸ்ட்டு முடிஞ்சிச்சு, அதாவது FULL MODEL TEST three. அடுத்து பதினெட்டு, பத்தொம்போது, இருபதுன்னு இன்னும் மூணு FULL MODEL TEST இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெலகிராம் சேனலில் ஆட் ஆகிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.